சித்சபேசா சிவசிதம்பரம். கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம் சிவசுப்பிரமணியோம். வல்லீகாந்தஸ்மரணம் சிவசுப்பிரமணியோம். திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன வித்வான் சிவஸ்ரீ சிதம்பர ராமலிங்கம் பிள்ளை ஐயா அவர்கள் சமய ஞானம் என்ற பத்திரிகையில் எழுதி வெளியிட்ட சமய வரம்பு என்கின்ற தலைப்பில் அமைந்த கட்டுரை. உலகத்தில் பல சமயங்கள் இருக்கின்றன. இந்த சமயங்களெல்லாம் இப்பொழுது நாம் இருக்கின்ற நிலையை விட உயர்ந்த ஒரு நிலை இருக்கின்றது என்றும், அந்த நிலையை அடைவதற்குரிய சாதனங்கள் இவை என்றும், அந்த சாதனங்களால் நாம் அடையும் பயன்கள் இவை என்றும் கூறுகின்றன. ஒரு கடையில் பல வகைப்பட்ட பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருப்பினும் அக்கடைக்கு செல்பவர்கள் தமக்கு வேண்டிய பொருட்களையே வாங்கிச் செல்லுகின்றார்கள். ஒரு விருந்தில் பல வகைப்பட்ட உணவுப் பொருட்கள் பரிமாறப்பட்டு இருப்பினும் அவ்விருந்துக்கு வந்தவர்கள் தமக்கு விருப்பமான உணவுகளையே உண்டு செல்கின்றார்கள். அதே போன்று இந்த உலகத்தில் பல சமயங்கள் நிலவினும் நாம் நம்முடைய அறிவின் நிலைமைக்கு ஏற்ப ஒவ்வொரு சமயத்தை சிறந்த மெய்ச்சமயம் என கொண்டு அச்சமய நூல்களை கற்று அவற்றின் வழி நிற்கின்றோம். இப்படி நாம் ஒரு சமயத்தை மெய்ச்சமயம் என கொண்டு அச்சமய நூல் வழி நிற்கும் காலத்தில் ஒரு சில காரணங்களால் நாம் கொண்டிருக்கும் சமயத்தை விட மற்றொரு சமயம் சிறந்தது என்று அறிந்தால் அப்புதிய சமயத்திலே நாம் பிரவேசிக்கின்றோம். ஒருவர் தமது வாழ்நாளில் இம்முறையாக பல சமயங்களை தழுவுதல் கூடும். எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் சைவ சமய வழி நிற்கும் காலத்திலே எம்பெருமானின் தந்தையாரும் தாயாரும் ஒரு சேர சிவபெருமான் திருவடி சேர்ந்ததும், தமக்கையாராகிய திலகவதி அம்மையாருக்கு நிச்சயித்திருந்த கணவர் போர்க்களத்திலே உயிர் துறந்து நீத்ததுமாகிய சம்பவங்களினால் யாக்கை நிலையாமை, உலகம் நிலையாமை முதலியவற்றை உணர்ந்து அந்த நிலையாமைகளை விதந்து எடுத்து போதிக்கும் சமண சமயம் புகுந்து அருளினார்கள். பின்னர் எம்பெருமானின் திருவருளினால் சூலை நோய் தரப்பெற்று சைவ சமயத்துக்கு புகுந்து நமக்கெல்லாம் பேருபகாரம் செய்து அருளினார்கள்.
ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரியார், ஸ்ரீ ஹரதத்தாச்சாரியார் அவர் பிறப்பினால் வைஷ்ணவராக இருந்து பின்னர் சைவ சமயத்தை மெய்ச்சமயம் என்று கொண்டு சிவபெருமான் அனுகிரகத்தினால் பழுக்க காய்ச்சிய இரும்பு முக்காலியில் எழுந்தருளியிருந்து ஸ்லோக பஞ்சகம், ஸ்ருதி சூக்த மாலை முதலியவற்றை அருளி செய்து சைவர்களுக்கு பேருபகாரம் செய்தார்கள். உலகுடைய நாயனார் என்ற சைவ சான்றோர் முதலிலே புறச்சமயத்தவராக இருந்து பின்னர் ஞான ராஜதானியாகிய திருவாவடுதுறையை அடைந்து அங்கே ஞானாசிரியராக எழுந்தருளியிருந்த ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிகமூர்த்திகளிடம் உபதேசம் பெற்று நிஷ்டாபரராய் வீற்றிருந்தார்கள். இவை பண்டைக்கால சரித்திரங்கள். இக்காலத்திலும் பலர் முதலிலே கொண்டிருந்த சமயத்தை விட்டு நீங்கி வேற்றுச் சமயம் புகுவதை நாம் பிரத்யட்சமாக பார்த்து வருகின்றோம். ஒரு சமயத்தை பின்பற்றி வருகின்றவர்களில் ஒரு சிலருக்கு அதனுடைய கருத்துக்கள் தாம் பின்பற்றி வரும் சமய நூலுக்கு விரோதமானவை என்ற உண்மையாக தோன்றினால் அவர் தாம் முதலிலே கொண்டிருந்த சமய நூல் பொருளையேனும் அந்த சமய ஆச்சாரியரையேனும் சிறிதும் உல்லங்கனம் செய்யாது அந்த மதத்தின் வேறு பிரிவினர் ஆகின்றார்கள். வைஷ்ணவ சமயத்திலே இருக்கின்ற தென்கலையாரும் வடகலையாரும் சமய கோட்பாடுகளின் சில அம்சங்களிலே ஒரு சில வித்தியாசங்கள் உடையவர்கள் என்றாலும் அவர்கள் சமய நூல்களாகிய வேத ஆகமங்களிடத்தும் திவ்ய பிரபந்தத்திலும் பக்தியும் ஸ்ரீ ராமானுஜாச்சாரியரிடம் ஸ்திர பக்தியும் அந்த இரு கலையாருக்கும் சமமாக உண்டு. அதிலே அவர்கள் வேறுபாடு கொள்ள மாட்டார்கள். அதே போன்று கிறிஸ்து சமயத்திலே அளவிறந்த பிரிவுகள் இருக்கின்றன என்றாலும் அந்த பிரிவினர்கள் அனைவரும் விவிலிய நூலை சிறந்த பிரமாண நூலாக கொள்வதிலும் கிறிஸ்துவை தமது மத ஆச்சாரியாராக கொண்டு போற்றுவதிலும் எந்த வித்தியாசமும் இல்லாதவர்கள் கிறிஸ்து சமயத்தைச் சேர்ந்த அனைத்து பிரிவினர்களும். அதே போன்று மகமதியர்களுக்குள்ளே பல வகுப்புகள் இருந்தாலும் அவர்களினுடைய சமய நூல் அது கடவுளால் கொடுத்தருளப்பட்ட பிரமாண நூல் மகமது நபி அவர்களே நபிநாயகம் என்ற கருத்துக்களில் எந்த மாறுபாடும் கொண்டிருக்கவில்லை.
இனி மேலை நாடுகளிலே ஆராய்ச்சியாளர்கள் என்று ஒரு சாரார் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு தாங்கள் முதலிலே கொண்டிருந்த கிறிஸ்து சமய கொள்கைகளில் சில பல விஷயங்கள் பொருந்தாதன என்று கண்டு அச்சமயத்திலிருந்து விலகி தனியாக இவர்கள் பிரிந்து கொள்கின்றார்கள். இப்படி முதலிலே ஒரு சமயத்தை தழுவி பின் வேறொரு சமயம் புகுதல், ஒரு சமயத்தின் உட்பிரிவாக பிரிவது, எந்த சமயத்தையும் பற்றாது தனித்து இருப்பது என்று இந்த மூன்றும் தம் அளவிலே உண்மை பயன் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையினாலே நிகழ்கின்றன. இவற்றால் எந்த சமயத்துக்கும் கேடு இல்லை. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, நமது சைவ சமயத்தாரிடம் மட்டும் சமய வரம்புக்கு மாறுபட்டன பல காணப்படுகின்றன. நம்மவர்களுள்ளே பலர் தம்மை சைவ சமயி என்றே சொல்லிக்கொண்டு தேவார முதலியவற்றை ஓதி வந்தாலும் கூட சமய கோட்பாடு பற்றி கைவல்யம், ஞான வாசிஷ்டம் முதலிய ஏகான்மவாத நூல்களை படித்து அந்த நூல் பொருட்களை சைவ சமய உண்மைகள் என்று கொள்கின்றார்கள். வேறு பலர் சைவ நூல்களிலே சிறந்த நூல் சித்தர் நூல்கள் என்று கொள்கின்றார்கள். இந்த சித்தர் நூல்களிலே சொல்லப்படும் விஷயங்கள் இவை என்பதே புலப்படவில்லை. புலப்படாதவற்றையெல்லாம் சித்தர் பரிபாஷை என்று சொல்கின்றார்கள். இந்த சித்தர் நூல்களை இதுவரையில் சைவ பரம்பரையிலே யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தாவாரமில்லை தமக்கோர் ஆதாரமில்லை தேவாரம் ஏதுக்கடி குதம்பாய் தேவாரம் ஏதுக்கடி என்று இதுவும் ஒரு சித்தர் நூல் செய்யுளிலே ஒன்று. சைவர்களாலே சிறந்த அனுபவ சித்தமான பிரமாண நூலாக தேவாரம் ஆன்மார்த்த பரார்த்த பூஜைகளிலே நியமமாக ஓதப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்க இந்த செய்யுள் இவ்வாறு கூறுகின்றது. சித்தரினுடைய இந்த செய்யுள் இவ்வாறு கூறுகின்றது. இந்த சித்தர் நூலுக்கும் தேவாரத்துக்கும் எவ்வளவு சம்பந்தம் என்பதை அறிஞர்கள்தான் நிச்சயிக்க வேண்டும். அன்றியும் சைவ பெரியோர்களாலே பிரமாணமாக கொள்ளப்பட்ட சித்தாந்த பிரகாசிகை என்னும் நூல் சித்தர் நூலிலே பல விஷயங்கள் பெண் புணர்ச்சி, கொலை முதலியவை இருத்தலால் அந்த நூல் வழி நடந்தவர்கள் பைசாச பதத்தை அடைவார்கள் என்று கூறுகின்றது. இதை உண்மை சைவர்களாகிய நாம் உணர வேண்டாமா? மற்றும் ஒரு சிலர் எல்லா விஷயங்களையும் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்து தம் அறிவு சென்ற அளவிலே ஒருவித முடிவுக்கு வருகின்றார்கள். நமது அறிவு நல்ல முறையில் அமைந்தால் அது நல்ல முடிவாக அமையும். செங்கல் அறுக்கும் மரக்கருவி சாய்ந்திருந்தால் செங்கல்லும் கோணித்தான் இருக்கும். எனவே நிஷ்பக்ஷபாதமான நிலையில் நின்று நமக்கு கிடைக்கின்ற நூல் பிரமாணங்களையும் ஆன்றோர் ஆச்சாரத்தையும் அடிப்படையாக வைத்து ஆராய்ச்சி செய்வது அது எல்லோராலும் விரும்பத்தக்கதே. அவ்வாறு இல்லாமல் பல வகைப்பட்ட திரிந்த கருத்துக்களை மனதிலே வைத்துக்கொண்டு அவ்வாறு ஆராய்ச்சி செய்யக்கூடாது. மிஸ்காதரைன் மேயோ என்ற அமெரிக்க கன்னிகை நம்மவரது சமூக சமய வழக்கங்களை குறித்து உண்மைக்கு விரோதமாக இந்திய தாய் என்ற நூலில் எழுதியது போல சமய ஆச்சாரியர்களாகிய திரு ஞானசம்பந்த பெருமான் முதலியவர்களிடமும் சந்தானாச்சாரியார்களாகிய ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் முதலியவர்களிடமும் குற்றம் கற்பிக்க இந்த ஆராய்ச்சியாளர்கள் சிலர் துணிகின்றார்கள். இவர்களை நாம் சைவ சமயிகள் என்று எப்படி கொள்வது, எப்படி ஏற்றுக்கொள்வது? ஒரு ஆராய்ச்சியாளர் கூறுகின்றார், உமாபதி சிவாச்சாராகிய சந்தானாச்சாரியாருடைய தந்தையார் ஆரிய பிராமணர் என்றும் தாயார் மட்டும் தில்லைவாழ் அந்தண வகுப்பினர் என்றும் தனது திரிகால ஞானத்தால் கண்டறிந்து இவ்விதம் இருப்பதால் தான் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் சிவபிரகாச நூலிலே பார்த்திகழ வளர் சாமவேத மல்க என்று தமது தந்தையாரது ஆரிய மரபுக்குரிய சாமவேதத்தை போற்றும் கடப்பாடு உடையாராயினார் என்று ஒரு ஆராய்ச்சியாளர் எவ்வளவு அபத்தமாக எழுதுகின்றார். எதனையும் சரித்திர ஆராய்ச்சியால் துணியும் இந்த ஆராய்ச்சியாளர் எந்த சரித்திர உண்மைகளை கொண்டு இந்த முடிவுக்கு வந்தார்? இன்னும் ஓரிடத்திலே வடமொழி வேத கருத்து தமிழர் கொண்ட வழிபாடே என்று கருதி வந்தவர்களும் அக்காலத்து இருந்தார்கள். அதனால் ஞானசம்பந்த சுவாமிகள் வடமொழி வேத பொருள் அதுவே என நம்பி வடமொழி வேதத்தையும் தமது பாசுரங்களிலே குறிப்பிடலாயினார் என்று ஒரு புதிய ஆராய்ச்சியை ஒரு நவீன சைவர் ஒருவர் செய்கின்றார். இந்த முடிவுக்கு அந்த ஆராய்ச்சியாளரது இந்த முடிவுக்கு எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லை. அதோடு திரு ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் மூன்றாவது வயதிலே ஞானப்பால் உண்டமை சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவமுதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில் என்று ஸ்ரீ தெய்வச்சேக்கிழார் சுவாமிகள் கூறியிருக்கின்றாரே, அது பொய்யாகி விடுமா? இப்படி புதிது புதிதாக ஒன்றன் மேல் ஒன்றாக பல நிந்தைகளே சமீப காலங்களாக வெளிவருகின்றன. இந்த காலத்திலே நம்மவர்கள் நமது சைவ சமயத்தின் கருத்துக்களையெல்லாம் அறிய இயலாது இருப்பினும் சைவ சமயத்தின் பொது வரம்பு என்ன என்பதை அறிந்து வைத்திருத்தல் மிக மிக இன்றியமையாதது சைவ சமயத்தவர்களுக்கு. அந்த பொது வரம்பு என்ன, சைவ சமயத்தவர்களுக்கு இருக்கக்கூடிய சமய வரம்பு என்ன என்றால், திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார், திரு நாவுக்கரசு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசக சுவாமிகள் ஆகிய நால்வரும் சைவ சமய ஆச்சாரியர்கள். இவர்கள் வாக்கு முழுவதும் பிரமாணமே.
ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்த சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார் ஆகிய நால்வரும் சைவ சந்தான ஆச்சாரியர்கள். இவர்கள் வாக்கு முழுவதும் பிரமாணமே. இந்த இருவகை ஆச்சாரியர்கள் காலத்தில் வழங்கி வந்த வேதங்கள் இப்பொழுது உள்ள ரிக், யஜுர், சாம, அதர்வனம் என்ற 4 ஆகமங்கள், காமிக்கம் முதல் வாதுளம் வரை இருக்கின்ற 28. இவை ஆச்சாரிய பெருமக்களின் திருவாக்குகளினாலே தெரிவதாலும் அவர்கள் இவ்விருவகை நூல்களையும் பரம பிரமாணமாக ஓதுவதாலும் இவ்வேத ஆகமங்களே சைவ சமயத்திற்கு சிறந்த பிரமாண நூல்கள் என்று விஸ்வசித்து அவைகள் கூறிய விதி வழி நடக்க வேண்டுவது சைவ சமயிகளின் கடப்பாடு. நமது பூர்வ ஆச்சாரியர்கள் tamil, வடமொழி என்னும் இரண்டு மொழிகளும் நமக்கு உரிய மொழிகள் என்று அருளி செய்திருக்கின்றார்கள். ஆரியத்தோடு செந்தமிழ் பயன் அருகிலா என்றும், ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்றும், ஆரியமும் தமிழும் உடனே சொலி என்றும், இருமொழியும் நிகரென்னும் இதற்கு ஐயமுளதோ என்றும் நமது பூர்வீக ஆச்சாரியர்கள் அருளிச் செயல்களை பிரமாணமாக கொண்ட நாம் தமிழையும் வடமொழியாகிய சம்ஸ்கிருதத்தையும் சமமாக பேணி வர வேண்டும். இடையறவுபடாத நமது சைவ பரம்பரையிலே குரூப தேசக்கிரமமாய் வருகின்ற எந்த கிரியையும், அது ருது சங்கமணம் முதல் விவாகம் வரை இருக்கின்ற பூர்வ கிரியைகள் ஆனாலும் சரி, அந்தியேஷ்டி முதலான அபரக்கிரியைகளானாலும் சரி, தீட்சை பூஜை முதலியவைகளும் சரி, இவைகளெல்லாம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடத்தப்பெற வேண்டும் என்றால் நம்முடைய சைவ சமயத்தின் பூர்வ வரம்பு தவறாமல் அனுஷ்டித்து சமயாச்சாரத்தை காத்து வர வேண்டும். எனவே சிவாகமங்களின் அடிப்படையிலே இந்த கிரியைகள் எல்லாம் நடக்க வேண்டுமே அன்றி வேறு முறையில் புதிய முறையில் கிரியைகளை நடத்தக்கூடாது. அதுவே உண்மை சமய அபிமானம் ஆகும். எனவே சைவர்களின் இல்லங்களிலே நடக்கின்ற எந்த நிகழ்வுகளிலுமே கூட அவைகள் சிவாகமங்களின் அடிப்படையிலேதான் அந்த கிரியைகள் நடத்தப்பட வேண்டுமே அன்றி புதிதாக வந்திருக்கக்கூடிய அந்த முறைகளிலே கிரியைகள் எல்லாம் சடங்குகள் எல்லாம் நடத்தப்படக்கூடாது. இவ்வாறு அவிச்சின்ன சைவ பரம்பரையிலே வந்த சிவஞான சுவாமிகள் முதலியோர் அருளி செய்த சிவஞான பாடியம் முதலிய ஞான பொக்கிஷங்கள் கண்ணாக மேலே சொல்லிய எல்லா நூல்களையும் திருவருள் முகமாக தெளிதல் சைவர்களுக்கு இன்றியமையாதது.
முடிவாக மேலே கூறியவற்றுக்கு மாறான எதனையுமே மனப்பூர்வமாக உடன்படாது இருப்பதே முக்கியமானதாகும். ஒரு ஊருக்குச் செல்ல விரும்பியவன் அவ்வூருக்குச் செலுத்தும் பாதையிலே சென்றாலன்றி அவ்வூரை அடைதல் முடியாது. தான் முன்னர் சென்று அறியாத ஊருக்குச் செல்பவன் முன் சென்று வந்தோர் கூறும் சொற்களை விசுவசித்துதான் செல்ல வேண்டும். அதுபோல சமய ஆச்சாரியத்தை அனுஷ்டிப்பதிலும் சமய ஞானத்தை பெறுவதிலும் நமது ஆச்சாரியர்களாகிய முன்னோர்கள் அருளி செய்த வண்ணம் பிறழாது நடக்க வேண்டும். இல்லையென்றால் நாம் எதிர்பார்த்த சமய ஞானத்தை அடைதல் முடியாது. ஆகவே சைவ சமயமே மெய்ச்சமயம் என விஸ்வசிக்கும் நாம் சைவ சமய ஆச்சாரியர்கள் சந்தானாச்சாரியார்கள் திருவாக்குகளை பரம பிரமாணமாக விஸ்வசித்து இடையறவுபடாத நமது சைவ பரம்பரையிலே வரும் வேத ஆகம ஆச்சாரங்களை வழுவாது அனுஷ்டித்து சைவ ஞானம் கைவரப் பெற்று சிவானந்தம் எய்துதலையே இலக்காக கொண்டு ஒழுகுவோமாக. இவ்வித லட்சியத்துக்கு இடையூறாக தமோகுண விருத்தியாக வரும் பல பல புதிய கருத்துக்களாகிய நவீன கருத்துக்களாகிய குழிகளிலே நாம் விழாமல் திருவருள் நம்மை காப்பதாக. இவ்வாறு இந்த கட்டுரை நிறைவு படைகின்றது. இந்த கட்டுரையை அருளியவர் நம்முடைய திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன வித்வான் சிவஸ்ரீ சிதம்பர ராமலிங்கம் பிள்ளை ஐயா அவர்கள். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தின் வித்வான் பேட்டை சைவ சித்தாந்த பண்டித பூஷணம் ஸ்ரீலஸ்ரீ ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை ஐயா அவர்களினுடைய பேராசிரியர் இந்த கட்டுரையின் ஆசிரியர் சிவஸ்ரீ சிதம்பர ராமலிங்கம் பிள்ளை ஐயா அவர்கள். இவ்வாறு இன்றைக்கு நாம் சமய வரம்பு என்ற தலைப்பில் 1927இல் சமய ஞானம் பத்திரிகையில் வெளியிடப்பட்ட இந்த கட்டுரையை சிந்தித்தோம். அனைவருக்கும் நன்றி. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.